நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Astro Barath Kannan பேசுறேன். இன்னைக்கு வந்து கைரேகை சாஸ்திரத்துல இருதய ரேகை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள்லாம் நான் கைரேகையில போட்டிருக்கிறேன். இதுல நம்ம கண்டினியூஸா ஒவ்வொரு இம்பார்ட்டன்டான விஷயமும் ஒன்று பார்க்க போறோம். கைரேகை என்பது நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய கடந்த காலத்தை, எதிர்காலத்தை, நிகழ்காலத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கு. இதுல எண்ணற்ற விஷயங்கள் என்பது அடங்கி இருக்கு. அதுல ஒவ்வொரு ரேகையா வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதுல மேடுகள் பார்ப்போம், இன்னும் இந்த அதிர்ஷ்ட குறிகள் எல்லாம் பார்ப்போம். நம்ம இதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல முக்கியமா இப்ப நான் ரெண்டு கையை வரைஞ்சிருக்கிறேன். எப்பவுமே பலன் சொல்லும் போது சில பேர் வலது கைன்னுவாங்க, சில பேர் இடது கைன்னுவாங்க. ஆனா ரெண்டு கையும் பார்த்து பலன் சொல்லும் போதுதான் துல்லியமான ஒரு அமைப்பாக இருக்கும். இதை வந்து நான் ரஃபா போட்டிருக்கிறேன், அக்யூரேட்டா பாத்துக்காதீங்க கை வந்து அழகா இல்லை அப்படின்றதுலாம் ரஃபா உதாரணத்துக்கு நீங்க பாத்துங்க. இது வந்து ரைட் ஹேண்ட், இது வலது கை. இது லெஃப்ட் ஹேண்ட், இடது கை. ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்குலாஸ்திகள் இப்படி வரும். சில பேருக்கு ரெண்டு ரெட்டை ரெட்டையா கூட இருக்கும். அந்த இடத்துல சிம்பிளா போடுறோம். இது அங்குலாஸ்திகள் என்று சொல்லலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் பலன்கள் இருக்கு. சரிங்களா? இப்ப நம்ம கயிறு கையில இருக்கக்கூடிய இருதய ரேகை சம்பந்தப்பட்ட விஷயம் தான் பார்க்க போறோம். இருதய ரேகை என்பது நிரந்தர ரேகைகள் ஒன்று. இந்த சில கையில வந்து சில ரேகைகள்லாம் ஆஹ் நிரந்தரமா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுல இந்த ஆயுள் ரேகைன்றது ஒன்று. அதாவது இந்த குருமேடு என்பது இது, இந்த பகுதி குருமேடு. இந்த குருமேட்டுக்கு கீழே இந்த அந்த இதான் சுக்கரமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த உப்பலான பகுதி, இந்த பகுதி, இந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய உப்பலான பகுதி சுக்கரமேடு. அதை வளை சுற்றி வளைத்து இருக்கக்கூடியது இந்த இடத்துல ஆயுள் ரேகை என்றதை நம்ம வந்து வந்துடும். இதுவும் நிரந்தர ரேகையில் ஒன்று. இந்த இடத்துல இந்த மணிக்கட்டுக்கு கீழே வந்து ரெண்டு மூணு ரேகை என்பது இருக்கும். சில பேருக்கு ஒண்ணு இருக்கும், ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும். இது போன்ற ஒண்ணுக்கு மேற்பட்ட விஷயங்களும் இருக்கும். இது வந்து கங்கண ரேகைன்னு சொல்லுவாங்க. இதுதான் நிரந்தர ரேகைகளும் ஒன்று. அதுக்கப்புறம் இருதய ரேகை என்பது இந்த புதன் மேட்டுக்கு கீழே இருந்து ஆரம்பித்து இப்படி இந்த இடத்துல குருமேட்டு நேரா நோக்கி என்பது போகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புத்தி ரேகை என்பது இருக்கு. இந்த குருமேட்டுக்கு கீழே இருந்து ஆரம்பித்து இப்படி போவோம். இது எப்படி வேணா வளைஞ்சு என்பது இருக்கும். இதுல பல விஷயங்கள் என்பது இருக்கு. இது வந்து இப்ப நிரந்தர ரேகை. இதை நீங்க எல்லாருக்கும் இருக்குன்றது கிடையாது. ஆனா நீங்க சின்ன வயசுல இந்த ரேகை எப்படி இருக்குதோ அது மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் மாறாது என்பதனால் இது வந்து நிரந்தர ரேகை, நித்திய ரேகை என்று சொல்லுவாங்க. இப்ப நான் எல்லா ரேகையும் அழைச்சிடுறேன். இப்ப முக்கியமா இதை மட்டும் இப்ப நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் பலன்கள் சொல்றேன். மற்ற ரேகையை கம்பேர் பண்ணி பார்த்து இந்த இருதய ரேகை பலன்கள் சொல்லும் போது அந்த ரேகையை நான் வரைகிறேன். இப்ப இந்த இருதய ரேகை எப்படி இருந்துச்சுன்னா சிறப்பான விஷயங்கள்ன்றதை நம்ம அதை பார்க்க போறோம். எப்படி இருந்துச்சுன்னா நிறைய விதமான ப்ராப்ளத்தை ஏற்படுத்துன்றதை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த இருதய ரேகை என்ன, ஒவ்வொரு ரேகையும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லக்கூடியது. இந்த இருதய ரேகை என்பது நம்மளுடைய இதயம் சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம இருதய ரேகைக்கும் இதயத்துக்கும் ஒரு தொடர்பு என்பது இருக்கு என்பதை சொல்லக்கூடியது. உங்களுடைய இதயத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்களை இருதய ரேகையை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் உங்களுடைய ரிலேஷன் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து நீங்க எப்படிப்பட்ட குணாதிசயம் பெற்றவங்க, நீங்க மத்தவங்க எப்படி பழகுவீங்க, உங்களுடைய காதல் விவகாரங்கள்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய பழகும் தன்மை, மற்றவர்கிட்ட பழகும் தன்மை என்பது எப்படி இருக்கும், உங்களுடைய செல்வ வளத்தையும் இந்த இருதய ரேகையை வைத்தே சொல்லலாம். சரிங்களா? இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் என்று சொல்லக்கூடியது உங்களோட மனோதிடம் சம்பந்த will power சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உங்களோட will power தான் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மையில கொடுக்கும். இது போல பல முக்கியமான விஷயங்களை சொல்லக்கூடிய இருதய ரேகை. இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இந்த புதன் மேடு, இந்த இந்த இதான் வந்து புதன் விரல், இது கீழே வந்து உப்பலாக இருக்கக்கூடிய பகுதி புதன் மேடுன்னு சொல்லுவாங்க. அது கீழே வந்து இருதய ரேகை ஆரம்பித்து குருமேட்டை நோக்கி என்று சென்று போகும். எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும்னு கிடையாது. சில பேருக்கு இந்த இடத்துல இது சனிமேடு, அது வரைக்கும் நின்றோம். சில பேர் வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய மேடு, அது கீழே வரைக்கும் இன்று நின்றோம். இப்படிலாம் துண்டு ரொம்ப சின்னதாகவும் இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. இந்த இருதய ரேகை எப்படி இருந்ததா சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீட்டா போய் இந்த இடத்துல வந்து குருமேடை நோக்கி போகும் பட்சத்துல சிறப்பிலும் சிறப்புன்றது சொல்லலாம். அதாவது இந்த இருதய ரேகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப சில பேருக்கு ரொம்ப டார்க்கா இருக்கும், சில பேருக்கு இது போல வந்து லைட்டா போகும், சில பேருக்கு ரொம்ப லைட்டா போட்டிருக்கேன் அதனால கொஞ்சம் டார்க்காவே ஆயிடுச்சு, சில பேருக்கு மீ மத்தியமான திக்னஸ்ல இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. இதுவே ரொம்ப டார்க்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கல் நெஞ்சம் படைத்தவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இரக்க குணம் என்பது ரொம்ப கம்மியா இருக்கும் அவங்களுக்கு. அந்த டார்க்னஸே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ரொம்ப கருப்பா அந்த ரேகை அமைப்பு ரொம்ப டார்க்கா திக்கா வந்து போகும், குருமேட்டை நோக்கி வந்து போகும். ரொம்ப கல் நெஞ்ச இரக்க இரக்கம் இல்லாதவங்களா என்பது இருப்பாங்க. ஒரு விஷயத்த வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்காது. நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இதுவே ஆனா வில் பவரும் அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லலாம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெலி மெலிசா அப்படி மெலிசா அப்படி போச்சுன்னு வச்சுங்க, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே பெரிய அளவுக்கு பற்று பாசம் என்பது இருக்காது. இருக்கிறோம் போறோம் வரோன்ற பேருல அப்படியே போகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். சரிங்களா? ஆஹ் இதுவே எது சிறப்பான அமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாவும் இல்லாம ரொம்ப லைட்டா இல்லாம மீடியமான ஒரு திக்னஸ்ல இருக்கும் பட்சத்துல, இந்த குருமேட்டை நோக்கி போகும் பட்சத்துல நல்ல ஒரு மனோதிடம் கொண்டவங்க, அன்பா பாசமா பற்றா பழகக்கூடியவங்க. அதாவது எங்க வந்து பாத்தீங்கன்னா கோவப்படணும், எங்க வந்து அமைதியா இருக்கணும்னு சொல்லி அந்த நேக்கு போக்கு தெரிந்த நபர்களாக இருக்கக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். அப்ப இருதய ரேகை எப்படி இருக்கணும்னா, அதாவது ரொம்ப திக்னஸ் தடிமனாவும் இல்லாம ரொம்ப மெலிசாவும் இல்லாம ஒரு மீ மீடியமான திக்னஸ்ல இந்த குருமேட்டை நோக்கி யாருக்கெல்லாம் போகுதோ சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கலாம். அப்படி போகும்போது இந்த கிளை ரேகைகள்லாம் இருக்குதுல்ல, இந்த கிளை ரேகை சில பேருக்கு இந்த இடத்துல மேல கிளை ரேகைகள் இப்படி வந்துட்டே இருக்கும், இப்படி இப்படி மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இது போன்ற இருந்துச்சுன்னா நிறைய விதமான ப்ராப்ளம் என்பது இருக்கு. இதுவே இந்த மேல் நோக்கி இந்த மேல் நோக்கி கிளை ரேகை என்பது சிறப்பான பலன்களை தரும். இந்த மேல வந்து இப்படி ஏறிச்சுன்னு வச்சுங்க, சிறப்பான பலன்களை தரும். ஆனா கீழே இருக்கக்கூடிய இப்படி கிளை கிளை ரேகைகள் இப்படி அதிகமா இருந்துச்சுன்னா நிறைய விதமான பிரச்சனை அனுபவிப்பாங்க. அவங்க மனம் வந்து ரொம்ப அதிகமாக வாடக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இது போன்ற சூழல்கள் என்பது இருக்கு. சில பேருக்கு இந்த இருதய ரேகை அமைப்பே நிறைய கெட்ட அமைப்புன்னு சொல்லும்போது இப்படி துண்டு துண்டா போகும். சில பேருக்கு இதுவும் வந்து ஒரு தவறான அமைப்பு. ஆஹ் மனோதிடம் இல்லாத நபர்களா இருப்பாங்க. அவங்க மனம் வந்து நிறைய விதமான வேதங்களை அனுபவிக்கிற சூழல் என்பது இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சங்கிலி போன்ற ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்படி மாறி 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 இப்படி சங்கிலி போன்ற அமைப்புகள் என்பது போயிட்டே இருக்கும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எதையும் வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. மனசுக்குள்ளே எல்லாமே வச்சு பூட்டிக் கொள்ளக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். அவங்களோட திறமை என்பது வெளி உலகத்துக்கு கிடைக்காம போயிடும். நிறைய திறமைசாலிகளா இருந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரியாது. சில பேர் நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, திறமைசாலியா இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமஸா வருவதற்கான அமைப்புகள் என்பது வராது. அது போன்ற அதுக்கான சூழல்கள் என்பது அவங்களுக்கு வந்து கை கொடுக்காது. இது போல சங்கிலி தொடர்புகள் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்துட்டே இருக்கும். டக்குன்னு இந்த இடத்துல ஒரு தீவுக்குறி என்பது இருக்கும். இப்படி வரும்ல, இப்படி வரும், இங்க தீவுக்குறி இருக்கும், இப்படி வந்து இப்படி போகும். இது போல தீவுக்குறியில எங்க இருக்குதோ அங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதாவது இந்த இருதய ரேகைய இங்க ஜீரோ வயதுன்றது போட்டுங்க. எப்படி எந்த வயசுல பிரச்சனை வரும்ன்றது பாத்தீங்கன்னா இங்க ஜீரோ வயசு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுபது இல்லை எண்பது வயசு வரைக்கும் இங்க போட்டுங்க. சரிங்களா? இங்க தீவுக்குறி வருதுன்னு வச்சுங்க, இங்க இருந்து கணக்கு பண்ணிக்கலாம். அப்படியே அரௌண்ட் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு. இங்க ஜி இங்க வந்து ஆயில் ரேகைன்றது இங்க ஜீரோ வயசு, ஆயில் ரேகை தான் கணக்கு வைக்கணும். இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் போட்டுன்னு வச்சுங்க. இல்ல இங்க இருந்து கணக்கு எழுபத்தஞ்சு வயசு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு வரக்கூடிய தருவாயில அவங்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது ஓட்டை, ஏதாவது வாழ்வு, ஏதாவது பிரச்சனைகள், இருதய கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த வயது காலகட்டத்தை வச்சு அந்த விஷயத்தை என்பதை நம்ம தீர்மானம் பண்ணலாம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த தீவுக்குறி இருப்பதும் சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இல்லை. சில பேருக்கு இந்த தீவுக்குறி இல்லாம கிராஸ் மார்க் இருக்கும். இந்த இடத்துல கிராஸ் மார்க் என்பது இப்படி போகும். இதுவும் சிறப்பான ஒரு அமைப்புகள் இல்லை. இந்த இந்த கிராஸ் மார்க், இந்த தீவுக்குறி வரக்கூடிய காலங்கள்ல நிறைய விதமான பிரச்சனையை சந்திப்பாங்க. இல்ல ஸ்டார் குறி போல இருக்கும். இவ்வளவு ஸ்டார் குறி மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும். நீங்க மைனூட்டா இருக்கும். சில நேரத்துல நம்ம லென்ஸ் வச்சிருப்போம், நம்ம அந்த லென்ஸ்ல வச்சு நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து நான் வர்ற வலது கைக்கு நோட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கையையும் பார்த்து பலன்கள் என்பது சொல்லணும். இது வந்து பயப்பட தேவையில்ல. இதுக்கு நிறைய விதிவிலக்குகள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இது இது மேல இருந்துச்சுன்னா வலது கையில இந்த பகுதி சிறப்பான அமைப்புல இருக்கும் பட்சத்துல அதுக்கு தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஆயில் ரேகையை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அந்த ஆயில் ரேகையில இந்த வயது காலங்கள்ல ஏதாவது இது போல நல்லா சிறப்பான இதை துண்டு வெட்டுப்படாம இருந்துச்சுன்னா அப்பயும் வந்து நல்லா சிறப்பா என்பது இருக்கும். அந்த பிரச்சனை வந்து எஸ்கேப் ஆயிடலாம். இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. டைரக்டா பார்த்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணக்கூடாது நம்ம கையை பார்த்துட்டு. அப்ப இந்த தீவு குறி, இந்த ஸ்டார் குறி, இந்த இது போல வந்து கிராஸ் மார்க்கு, இதெல்லாம் வந்து கெடுபலன்களை தரும். திடீர்னு ஒரு கரும்புள்ளி உரு ஒரு உதயமாகும். இதெல்லாம் திடீர் திடீர்னு உருவாகும். ஒரு ஆறு மாசம் முன்னாடி கரும்புள்ளி என்பது உருவ உதயமாகும். அந்த காலங்கள்ல பார்த்த சில விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். சரி, இந்த விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு. சரி, இந்த இருதய ரேகை என்பது நீண்டாதான் நீட்டாதான் இருக்கணும்ன்றது கிடையாது. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்லா வந்துக்கினே இருக்கும். இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியில வந்து சப்போஸ் இந்த மூணு பிரிவா பிரியக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு.
இந்த பகுதிகள் வந்து சப்போஸ் ஒரு மூணு பிரிவா பிரியக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா மல்டி டாஸ்கிங் என்பது பண்ணுவாங்க. ஒரே நேரத்துல பல விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமைசாலிகளா என்பது இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பா ரொம்ப ஒரு பிரபல்யம் அடையக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு பெறக்கூடிய அமைப்பு, நல்ல சிறப்பான அமைப்பு, ஒரு ஒரு சூழக்குறி போல இந்த இந்த அமைப்பு போல இந்த கிராஸ்ல வரும்போது சிவனம்சம் பெற்றவங்களா இருப்பாங்க, சக்தி அம்சம் பெற்றவங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல பிரபலம் அடையக்கூடிய அமைப்பு, மக்கள் செல்வாக்கு பெற்றவங்க, எங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்த நபர்களா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இருதய ரேகை என்பது இந்த இடத்துல போய் இந்த இந்த பள்ளம் இருக்குல்ல, இப்படி போய் இங்க இறங்கி இங்க போய் இங்க கடல்ல விடுறது போய் கடல்ல விடுறது போல போகும் இந்த இடத்துல. இது போல இருந்துச்சுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றதுதான் கரெக்டு, அவங்க மேல தவறா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் என்பது வேற சில பேசுவாங்களே, அது போன்ற நபர்களாக இருப்பாங்க. இந்த கடல்ல போய் இந்த இடத்துல போய் இங்க முட்டுச்சுன்னா இது போல சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப்லயும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எல்லாமே ரொம்ப ஒரு விடாப்புடி தன்மை என்பது அதிகமாக இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த இருதய ரேகை போய் டைரக்டா குருமேட்டுக்கு என்பது போகும், குருமேட்டுக்கு என்பது போகும். இவங்க வந்து ரொம்ப ஒரு பாச நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா இருதய ரேகை என்பது பாச ரேகைன்னு சொல்லுவாங்க, இதை காதல் ரேகைன்னு சொல்லுவாங்க, இந்த இருதய இருதய ரேகை. ஓகேங்களா? அப்ப இது டைரக்டா போய் குருமேடு ஏறும்போது விரல்ல போய் முட்டும் போது சில பேருக்கு விரல் வரைக்கும் மேல போய் ஏறும். இதெல்லாம் நிறைய நான் இந்த அனுபவத்துல பாத்துருக்கிறேன். ஏறும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப பாசமா இருப்பாங்க, பற்றா இருப்பாங்க, ரிலேஷன் ஒரு உறவுகள்ல நல்லா அன்பா பாசமா பழகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதுவே சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குருமேடு வரைக்கும் போகாது, இந்த சனி விரல் இருக்குல்ல, இதுவே இப்படி கட்டாயிடும். ஓகேங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுயநலவாதியாக, ஏன்னா சனி என்பது அந்த சுயநலத்தை சில நேரத்துல கொடுத்துரும். ஆஹ் அதாவது ஆஹ் ரொம்ப சுயநலமா யோசிப்பாங்க, தன் குடும்பம் தன்னுடைய நலம் இது போல விஷயத்தையே வந்து அதிகமா பார்க்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இது ஒரு விஷயம். அதே ஒரு சில நேரத்துல இதோட இந்த சனி விரலோட கட்டாகக்கூடியவங்களுக்கு அந்த உறவுகள்ல ரொம்ப விரக்தி தன்மை என்பது இருக்கும். ஒரு திருப்தியே இருக்காது அவங்களோட கணவன் மனைவி உறவுகள்ல, இல்ல காதல் உறவுகள்ல எதுவுமே திருப்தி இல்லாத சுச்சுவேஷன் என்பது போகும். காதல் பிரேக்கப், அதாவது லவ் பிரேக்கப்லாம் அதிகமா ஏற்படல, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இது போல வந்து இங்க போய் கட்டாயிடும், அதிகமா வெட்டு அது துண்டுபட்டே இருக்கும். இல்ல இப்ப நேரா வந்தாலும் ஆஹ் இப்படி எல்லாம் இந்த வெட்டு அந்த கிராஸ் கோடு கோடா வரக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா அதிகமா லவ் பிரேக்கப் என்பது ஏற்பட்டுனே இருக்கும். இது போன்ற சூழல்கள் என்பது இருக்கு. அதையும் நான் வந்து பார்த்திருக்கிறேன். இப்ப இந்த இருதய ரேகையை வச்சு பல விஷயம் கிளை ரேகைகள்லாம் நிறைய பிரியும். சில பேருக்கு இங்க வந்து புத்தி ரேகை போகும்ல, இப்ப நான் இங்க அழைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. இங்க வந்து ஆயில் ரேகை, இங்க வந்து புத்தி ரேகை அடி போகும். சில பேருக்கு இந்த புத்தி ரேகையும் இருதய ரேகையும் ரொம்ப கிட்டக்க வர மாதிரி இருக்கும். ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்ணுவாங்க. இது ஓரளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். யோசித்து பண்ணுவாங்க, மனம் தடுமாற்றம் என்பது இருக்காது. சில பேருக்கு இந்த புத்தி ரேகையும் இந்த இருதய ரேகையும் ஒன்னா சேர்ந்தே போயிடும், கையை வெட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி போகும். இங்கதானே புத்தி ரேகை வருது, இப்படி வரும் புத்தி ரேகை. இந்த இருதய ரேகை இப்படி ஃபுல்லா வந்து கையே வட்டக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இதுவும் கொஞ்சம் சிறப்பான அமைப்பு தான். என்ன இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது இருக்கும். தான் அடைய வேண்டிய விஷயத்தை எந்த நிலைமையிலும் போய் அடைஞ்சிடணும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கும். ஆஹ் இப்போ ஒரு காதல் விவகாரம் விரும்புறாங்க ஒருத்தவங்களை, அது எப்படியாவது லவ் வந்து சக்சஸ் மேரேஜ் வரைக்கும் கொண்டு போயிடணும் அப்படின்றது பண்ணுவாங்க. எந்த ஒரு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அது எப்படி எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும், எதன் மூலமாக சம்பாதிச்சிடணும் அப்படின்ற ஒரு விடாப்பிடி தன்மை தன்மை என்பது இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார சிறப்பு அப்படி எல்லா வகையிலுமே நம்ம சொல்லலாம். இது போல வந்து இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஜாயின் ஆகி இந்த கடல்ல, இதை கடலுன்னுவாங்க, இந்த பள்ளத்தை தான் போய் அதுல போய் ஒரே லைனா இருக்கும் பட்சத்துல சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது மனமும், ஏன்னா இருதயம் என்பது மனம். எப்போதுமே ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விதமா ஒரு விஷயம் செயல்படும். புத்தி ஒண்ணு சொல்லும், மனம் ஒண்ணு சொல்லும். அப்போ ஒரு குழப்பங்கள் என்பது இருக்கும். இது ரெண்டுமே ஒரு ஒருங்கிணையும் போது அவங்க சக்சஸ்ஃபுல் பர்சன் ஆயிடுவாங்கல்ல. இது அதே இதே போலதான் இந்த இருதய ரேகை, இது புத்தி ரேகை அப்படிங்க வர்றது ரெண்டுமே ஒரே நிலை ஜாயின் ஆகும்போது ரெண்டுமே ஒருங்கிணைந்து யோசனை செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது இருக்கும். சக்சஸ்ஃபுல்லா பர்சன் ஆயிடுவாங்க. அதே டைம்ல ரொம்ப பிரச்சனைக்குரிய நபர்களாகவும் சில டைம்ல மாறுவாங்க. அது போன்ற விஷயம் என்பது இருக்கு. இதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். போதுமான வரையில இந்த இருதய ரேகையில இந்த மேல் நோக்கு இது கிளை ரேகைகள் உருவாச்சுன்னு வச்சுங்க சிறப்பு. இந்த கீழ் நோக்கு ரேகைகள் என்பது அந்த அளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் இல்லை என்றதை நம்ம வந்து சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இந்த புத்தி ரேகை இருக்குல்ல, இந்த புத்தி ரேகை இப்படி போகுது. இருதய ரேகை என்பது சில நேரம் ரொம்ப மேடுகளை ஒட்டி இப்படி போகும். ரொம்ப எமோஷனல் கேரக்டரா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இருதய ரேகையில இருந்து கிளை ரேகைகள் என்பது போகும். இந்த கிளை ரேகைகள் போகும்போது இந்த குருமேட்டை நோக்கி ரெண்டு கிளை ரேகை பிரியும் போது சிறப்பு. இதுவே இந்த சூரிய மேட்டை நோக்கி, இதான் சூரியமேடு, இந்த மோதிர விரலுக்கு கீழே இருப்பது சூரியமேடு. இப்படி இப்படி ஒரு கிளை ரேகை போச்சுன்னா நல்ல ஒரு பிரபல்யம், பேர், புகழ், அந்தஸ்து, அரசாங்க பதவிகள்ல இது போல சுச்சுவேஷன், இது போல நிலைமையில இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இதுவே இந்த சனிமேட்டை நோக்கி இப்படி ஒரு கிளை ரேகை என்பது போச்சுன்னா இது கொஞ்சம் நெகட்டிவா என்பது சொல்லுவாங்க. ஓகேங்களா, கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழல் என்பது இருக்கும் லைஃப்ல. இது போன்ற விஷயம். இது சில முதன் மேட்ல போனாலும் சிறப்பு. இது போன்ற விஷயங்களை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இருதய ரேகையிலிருந்து இந்த கீழ்நோக்கு கிளை ரேகைகள் உதயமாகி ஒரு ஒவ்வொரு மேட்டை நோக்கி சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இதுல இந்த இருதய ரேகையில வந்து ஒரு கிளை ரேகை ஒரே உதயமாகி இப்படி சில பேர் போகும். போய் இங்க வந்து சந்திரமேடுல, அப்ப சந்திரன் என்பது ரொம்ப இமேஜினா இமேஜினரி வேர்ல்டு அவங்க வாழ்வாங்க. அவங்க உலகம் தனி உலகம்னுவாங்க சில பேர். அதாவது பூனை கண்ணை முன்னா பூலோகம் இருந்ததுன்றவாங்களா, அது போல நான் என்ன நினைக்கிறேனோ அதான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல என்பது இருப்பாங்க. இது போல சுச்சுவேஷன் இது நெகட்டிவான ஒரு ஒரு அமைப்பு ரேரா தான் என்பது சில பேருக்கு இருக்கும். அதாவது மனோ மனோநிலை பாதிப்படையக்கூடிய சூழல்கள் சில டைம்ல வந்து உண்டாகும். சரிங்களா, மனோநிலை பாதிப்படையக்கூடிய சூழல்கள் சில நேரத்துல உண்டாகும். அந்த புத்தி பேதலிப்பு, மனப்பேதலிப்பு சொல்லுவாங்கல்ல, இது போல விஷயங்கள் சில நேரத்துல உண்டாகும். அப்படியே இப்படி மாறி இருக்கும். சில டைம்ல இந்த கிளை ரேகையா உருவாகி கூட இந்த சந்திரமேட்டுக்கு போகும். சில நேரத்துல இந்த இருதய ரேகையில ஒரு ரேகை உருவாகி இந்த சுக்கரமேட்டுக்கு என்பது போகும். இந்த கட்டவரல கீழே இருப்பதுதான் சுக்கரமேடு. இது போன்ற விஷயம் என்பது இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆசைகள் அதிகமா இருக்கும். சுகமா வாழணும்னு நினைப்பாங்க, அதிகமா செலவு பண்ணுவாங்க. நிறைய விதமான தொடர்புகள் அவங்களுடைய எதிர்காலத்துல பெண்கள் தொடர்பு இல்ல ஆண்கள் தொடர்பு இது போல விஷயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த சுக்கரமேட்டை நோக்கி இந்த இருதய ரேகையில இருந்து ஒரு கிளை ரேகை போய் அங்க போய் ஜாயின் ஆகும்போது, சரிங்களா. ஆனா ரொம்ப ரொமான்டிக்கா பிஹேவ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனு. சந்திரமேட்ல இருக்கும்போது சந்திரமேட்ல போய் ஜாயின் ஆகும்போது ரொம்ப பற்று பாசமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். சில பேருக்கு இந்த கிளை ரேகை உரை உதயமாகி இந்த இடத்துல போய் ஒவ்வொரு மேட்டை போய் சென்றடையும் சில நேரத்துல, சரிங்களா? இப்போ சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா வெளி செவ்வாய் மேடு, இது வந்து உள் செவ்வாய் மேடுன்னு சொல்லுவாங்க. இங்க கிளை போய் இந்த இடத்துல போய் வெளி செவ்வாய் மேட்டுல போய் ஜாயின் ஆகும் ஒரு கிளை ரேகை இருதய ரேகையில இருந்து. அவங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கேரக்டர் ரொம்ப வயலண்டா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும், சரிங்களா? ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க. அதே டைம்ல தைரியம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. இது போன்ற அமைப்பு. இது போல எண்ணற்ற விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதுல முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லியிருக்கேன். பொதுவாக நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டைரக்டா இருதய ரேகை இருக்கணும், இல்லாம இருக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து சின்னதா இருக்கும், இல்லாம நிறைய பேர் இருக்காரு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிசா இருக்கும், இல்ல ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா இது வந்து இந்த புதன் மேட்டிலும் உதயமாகி நேரா வெட்டோ துண்டோ தீயகுறியோ கரும்புள்ளிகளோ இல்லாம கரும்புள்ளி திடீர்னு உதயமாகும் அந்த விஷயங்கள்லாம் டைரக்டா போய் இந்த இடத்துல ஆஹ் இருக்கும்போது இந்த குருமேட்டை அடையும் போது சிறப்பான ஒரு அமைப்புன்ற எடுத்துக்கலாம். இதுல ஒவ்வொரு டிசீஸையும் இது வந்து சொல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. இதெல்லாம் தனியா நம்ம இது விஷயங்களை பார்க்கலாம். ஆனா இந்த அமைப்புல இருக்கும்போது சிறப்புன்றமே நம்ம எடுத்துக்கலாம். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணுன்றவங்க என்ன நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுறீங்க, கன்சல்டேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. டீட்டெயிலா நீங்க தனிப்பட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். எனக்கு contact number, WhatsApp number, channel description கொடுத்துருக்காங்க. வேற ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நல்ல நாள் நேரம் குறிச்சு கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு எது வந்தாலும் விவரங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.